Hi friends, welcome to ashwinbharathivlog. இன்னைக்கு vlog வந்து எங்க வீட்டு பொங்கல் vlog தான் உங்க கூட ஷேர் பண்ணிக்க போறேன். தை பிறந்தாலே வழி பிறக்கும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி எல்லாரோட வாழ்விலும் வந்து தை அந்த தை மாதம் வந்து பிறந்திருக்கு. எல்லாரோட வாழ்வும் சிறப்பா இருக்கணும்னு சொல்லிட்டு கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டு இவ்வளோ நாள் வந்து மார்கழி மாசம் சூப்பரா வந்து கோலம் எல்லாம் போட்டு நல்லா சிறப்பா வந்து நல்லா திருவிழா மாதிரி கொண்டாடியாச்சு. அதுக்கப்புறம் நம்ம தை மாதம் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. தை மாதம் பிறந்து ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு தான் கலர் கோலமா வந்து போட முடியும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நார்மலா எப்போ நம்ம வீட்டுல வந்து வாசல்ல சின்னதா ஒரு கோலம் போடுவோம் பாத்தீங்களா, அந்த மாதிரிதான் வந்து போடுவோம். இன்னைக்கு பொங்கல் அதுமா நல்லா ஒரு கலர் கோலமா நல்லா சிறப்பா வந்து நல்லா பெருசா போடலாம் அப்படின்னு காலையில ஒரு நாலு மணிக்கெல்லாம் எந்திரிச்சு கோலம் போட ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இந்த பொண்ணு வந்து பாத்தீங்கன்னா அஸ்வின் வந்து சூப்பரா வந்து வரைஞ்சு கொடுத்திருந்தான். ஃபுல் அண்ட் ஃபுல் பாத்தீங்கன்னா கரும்பு அந்த பொண்ணு எல்லாமே வந்து அஸ்வின் தான் வந்து வரைஞ்சு கொடுத்திருந்தான். நல்லா சூப்பரா வரைஞ்சு கொடுத்திருந்தான். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கலர் கொடுக்க ஸ்டார்ட் பண்ணியாச்சு. நான் கொஞ்சம் வந்து குளிச்சுட்டுலாம் வர்றதுக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. சீக்கிரமா வந்து கலர் கோலமாவுக்கு வந்து கொடுக்கணுன்றதால அஸ்வின் வந்து என்னை எழுப்புமா, நான் நான் வந்து இன்னைக்கு கலர் கொடுக்குறேன் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தான். அதனால அஸ்வினுமே வந்து என் கூடவே வந்து எழுப்பிட்டு வந்தேன். அவனுமே வந்து கலர் கொடுக்க ஸ்டார்ட் பண்ணியிருந்தான். கரும்புக்கு மீதி எல்லாத்துக்குமே பாத்தீங்கன்னா அஸ்வின் வந்து கலர் கொடுத்திருந்தான். நான் அந்த பொண்ணுக்கு பொங்கல் பானைக்கு மட்டும்தான் நான் வந்து கொடுத்திருந்தேன். சூப்பரா வந்து இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் வந்து அஸ்வின் அஜி வந்து ரெண்டு பேருமே செய்வாங்க. அதனால காலையில என் கூடவே எந்திரிச்சு எனக்கு கலர் கோலமா கொடுக்குறது இந்த மாதிரி விஷயம்லாம் வந்து ஹெல்ப் பண்ணிட்டு இருந்தாங்க. அஜி அவ்வளவு சீக்கிரம் எந்திரிக்க மாட்டான். அவனுமே வந்து நேற்று பொங்கல்ன்றதுனால அவனுமே எந்திரிச்சு என் கூடவே வந்து கலர் கோலமாவெல்லாம் கொடுத்திருந்தான். இந்த பொண்ணு தான் போட போறோம் நேத்தே வந்து சொல்லிட்டு அதுக்கப்புறம் கலர் கோலமாலாம் சொல்லிட்டு வாங்கிட்டு வரலான்னு சொல்லிட்டு போயிருந்தோம். வாங்கிட்டு வந்து வச்சுட்டேன். காலையில எந்திரிச்சு க கலர் கொடுக்குறப்பதான் பாக்குறேன் கோலமாவை பாத்தீங்கன்னா திரு திரியா அது காயாம ஈரமா இருந்தது போல இருக்கு, சரியாவே வரல. அதுக்கப்புறம் ஒரு டைம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நல்லா கொஞ்ச நேரம் அந்த கோலமா வந்து காஞ்ச பிறகு மறுபடியும் வந்து மேல வந்து கொடுத்துருந்தோம். அதனால டபுள் வேலையா ஆயிடுச்சு. கோலமா கொஞ்சம் ஈரமா இருந்ததால நல்லா ஒரு மாதிரி கலர் சரி எல்லாம் பச்சை கலர் கொடுத்துட்டோம். அதுக்கப்புறம் ரெட் கலர்லாம் ரெண்டு பொண்ணுக்கு கொடுத்துட்டுமே இதுல வந்து கத்திரிப்பு கலர் மாதிரி கொடுக்கலாம் அந்த பொண்ணுக்குன்றதால அந்த மாதிரி கொடுத்து ரெட் கலர் கொடுத்து அவுட்டிங் வந்து எல்லோ கலர் கொடுத்துருந்தோம். எல்லாமே நல்லா இருந்தது. இந்த அவுட்டிங் வந்து கொடுத்த உடனே மூக்கு முகமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு சைடா போன மாதிரி இருந்தது. ஏதோ ஒரு மாதிரி வரைஞ்சி வச்சுட்டு அதுக்கப்புறம் உள்ள வந்துட்டாச்சு. அடுத்ததான் வந்து கிச்சன் எல்லாம் கிளீன் பண்ணி வச்சிருந்தேன். மஞ்சள் குங்குமம் பூவெல்லாம் வச்சுட்டு அடுப்புக்குமே வந்து மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சிடலான்றதுக்காக அதை வந்து ரெடி பண்ணியிருந்தேன்.
ஹீட்ரு வந்து ச ரிப்பேர் ஆயிடுச்சு. அதனால சுடுதண்ணி வந்து பசங்களுக்கு வந்து அடுப்புல போட்டு கொடுத்துடலாம். அடுப்புல வந்து சுடுதண்ணி போட்டுட்டேன். உருளியில பூ வைக்கிறது, எலுமிச்சை நிலைவாசல் அலங்காரம் பண்றது இதெல்லாம் முடிச்சுட்டா பொங்கல் வேலைக்கு அடுத்தது வந்து சமைக்கிறதுக்கு இதெல்லாம் ரெடி பண்ணிடலாம்னு சொல்லிட்டு அதான் ரெடி பண்ணிட்டு இருந்தேன். பொங்கலுக்கு எங்க வீட்டுல ட்ரெஸ் எல்லாம் எடுக்கல. நீங்க யாரெல்லாம் ட்ரெஸ் எடுத்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்க. இந்த சாரீ வந்து பாத்தீங்கன்னா எங்க வீடு கிரகப்பிரவேசத்துக்கு எங்க நாத்தனார் வந்து எடுத்து கொடுத்த சாரி. ஏற்கனவே ஒரு ரெண்டு மூணு வாட்டி நாலஞ்சு வாட்டி கட்டிட்டேன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு வந்து அந்த சாரி தான் வந்து கட்டியிருந்தேன். நிலைவாசலுக்கு எப்பவும் அலங்காரம் பண்ற மாதிரி இன்னைக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ராவா பூவெல்லாம் வச்சு நல்லா சூப்பரா வந்து அலங்காரம் பண்ணலாமேன்னு சொல்லிட்டு அலங்காரம் பண்ணியிருந்தேன். பூவெல்லாம் இந்த மாதிரி ஃபங்க்ஷன் டைம்ல தான் விலை அதிகமாயிடும்னு சொல்லிட்டு நான் பூக்கார அக்கா கிட்ட வந்து ஒரு மூணு நாளுக்கு முன்னாடியே வந்து பூவெல்லாம் வந்து வாங்கி வச்சுட்டேன். ஆஹ் ஒரு கவர் வந்து முப்பது ரூபான்னு சொல்லிட்டு ரெண்டு கவர் வாங்கி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் வர கவர்லாம் வந்து நாற்பது ரூபான்னு சொல்லிட்டு பூ வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே இருந்ததுன்னு சொல்லிட்டு எல்லாத்துக்குமே நல்லா நிலைவாசலுக்கு, துளசி மரத்துக்கு, பூஜை ரூமுக்குலாம் நிறைய வந்து பூ வச்சு நல்லா அலங்காரம் பண்ணியிருந்தேன். பொங்கல் வைக்கிறதுக்கு நல்ல நேரம் காலையில ஆறரை டு ஏழரை, அதுக்கப்புறம் ஒன்பதரை டு பத்தரை, இதான் வந்து நல்ல நேரம். அதுக்கு மேல வந்து மதியானத்துக்கு மேலாம் வைக்க கூடாதுன்றதால காலையில ஆறரை டு ஏழரை வந்து நம்மளுக்கு ரெடி ஆகிறதுக்கு, கோலம் போடுறதுக்கு, வீட்டுல எல்லாருமே குளிக்கிறதுக்கு இந்த மாதிரி டைம் ஆயிடும். சரி அந்த டைமுக்கு வேணாம்னு சொல்லிட்டு ஒன்பதரை டு பத்தரை வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமா ரெடி பண்ணிட்டே இருந்தேன். பொங்கல் வந்து எங்க வீட்டுல வந்து ரொம்ப பெரும்பொங்கல், ஒரு ஒரு வீட்டுல வந்து ஒரு ஒரு மாதிரி பொங்கல் வந்து கொண்டாடுவாங்க. பெரும்பொங்கல் வைக்கிறவங்க, வாசல்ல வந்து இந்த பள்ளம் தோண்டி வைக்கிறவங்க, அந்த மாதிரிலாம் இருக்காங்க. எங்க வீட்டுல பாத்தீங்கன்னா சிம்பிளா நாங்க பழைய வீட்டுல இருக்கிறப்ப கேஸ் அடுப்புல தான், குக்கர்ல தான் சக்கரை பொங்கல்லாம் செய்வோம். இந்த டைம் என்னவோ பசங்க வந்து நம்ம சொந்த வீட்டுக்கு வந்துட்டோம்ல, வாசல்ல பொங்கல் வைக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. எனக்குமே வந்து வீட்டுக்கு வந்து சொந்த வீட்டுக்கு வந்துட்டுமே பெரும்பொங்கல் வைக்கலாம் வாசல்ல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆஹ் ஒரு ஆசை இருந்தது. அவருக்குமே வந்து அந்த ஆசை இருந்தது. ஆனா எப்படி எப்படி செய்யறது, முறையா வந்து செய்யணும் இல்லையா, நம்ம ஒண்ணு விட்டு ஒண்ணு விட்டு செய்யக்கூடாது. எங்க மாமியார் வீட்லயும் செஞ்சிருக்காங்க. அதுக்கப்புறம் எங்க மாமனார் ஒரு மாதிரி பண்ணதால அதை வந்து செய்யறதை வந்து விட்டுட்டாங்களாம். யாருன்னா இருந்து சொல்லி கொடுத்து அதை எடுத்து கொடுத்தாங்கன்னா செய்யலாம். யாருமே எதுவும் சொல்றதுக்கு இல்லாம எப்படி நம்ம செய்யறதுன்னு சொல்லிட்டு இந்த குழப்பத்திலேயே வந்து நாங்க செய்யல. சரி நார்மலா பசங்க வந்து வீட்டுல உள்ள செய்யற சக்கரை பொங்கலை வெளியே வாசல்ல செய்யலாமான்னு ரொம்ப ஆசைப்பட்டு கேட்டதால இந்த வருஷம் நாங்க வாசல்ல வந்து பொங்கல் வச்சிருந்தோம். ஒன்பதரை மணிக்கு கரெக்டா வந்து அடுப்பு பத்த வைக்கணும்னு சொல்லிட்டு முன்னாடியே வந்து ஒரு சிலதெல்லாம் வந்து க ரெடி பண்ணி வச்சுட்டேன். ஆஹ் செங்கல்லாம் எடுத்துட்டு வந்து கழுவி பசங்கெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. நான் மஞ்சள்லாம் தடவி குங்குமம் கோலம்லாம் போட்டு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டேன். உள்ளே வந்து இருக்கிற வேலையெல்லாம் ஒண்ணு ஒண்ணா பார்த்து வச்சுட்டா கரெக்டா ஒன்பது மணிக்கு ரெடி பண்ணலாமேன்னு சொல்லிட்டு விரவெல்லாம் வந்து பசங்க வந்து ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. அவங்க வந்து வாசல்ல பொங்க வைக்க பொங்கல் வைக்க போறோம்னா ரொம்ப சந்தோஷமா அவங்க அது ஒரு ஒரு வேலையா அவங்க வந்து செஞ்சுட்டே இருந்தாங்க. நான் வந்து உள்ள வந்து பொங்கல் வைக்கிறதுக்கு அந்த தவளையில வந்து மஞ்சள் குங்குமம் இதெல்லாம் வச்சிடலாம்னு சொல்லிட்டு வச்சிருந்தேன். இந்த மாதிரி டைம்ல நம்மளுக்கு உடம்பு கொஞ்சம் முடியலனாலும் கால்லாம் வலிக்குதுனாலும் அதெல்லாம் எங்க போகுதுன்னே தெரியாது. இந்த மாதிரி ஃபங்க்ஷன் டைம்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம எனர்ஜி பூஸ்டர் மாதிரி நல்லா சுறுசுறுப்பா இருக்கும். அந்த மாதிரி தான் எனக்குமே அந்த கோலம் போட்டு கால் கொஞ்சம் வலிக்கிற மாதிரி இருந்தது. அதெல்லாம் எங்க போச்சுன்னே தெரியல. கடகடன்னு மணி ஆக போகுது, அதுக்குள்ள எல்லாமே ரெடி பண்ணி வச்சிடணும், அடுத்தது வந்து பொங்கலுக்கே ஸ்டார்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு ஒண்ணு ஒண்ணா செஞ்சுட்டே இருந்தேன். பொங்கல் பானைக்கு அந்த மஞ்சள்லாம் கட்டி வச்சுட்டு அதுக்கப்புறம் பூஜை ரூம்ல வந்து பூவெல்லாம் வைக்கிறதுக்காக அதெல்லாம் வந்து ரெடி பண்ணியிருந்தேன். கரெக்டா டைம் வந்து ஒன்பதரை மணி ஆக போகுது. அதுக்குள்ள வந்து எல்லாமே ரெடி பண்ணிடலாம்னு சொல்லிட்டு எடுத்து ரெடி பண்ணி வச்சிருந்தேன். இந்த டைம் வந்து பாத்தீங்கன்னா அந்த சாணியால பிள்ளார் பிடிக்கிறதுலாம் பிடிக்கல, மஞ்சள் பிள்ளையார் தான் பிடிச்சு வாழைப்பழம் வெத்தலை பாக்கு இதெல்லாம் வச்சு பூஜைக்கானது எல்லாமே ரெடி பண்ணிட்டு ஃபர்ஸ்ட் வந்து மஞ்சள் பிள்ளையாருக்கு வந்து பூஜை பண்ணிட்டு அடுப்பு பத்த வைக்கலாம்னு சொல்லிட்டு பத்த வைக்க ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். எனக்கு வந்து ஒண்ணு ஒண்ணு அந்த அவசரத்துல நம்ம எப்படி செய்யறோம் அப்படி செய்யறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதட்டத்திலேயே வந்து ஒரு சிலதெல்லாம் மறந்துடுவாங்க பாத்தியா. அந்த மாதிரி நானுமே வந்து இன்னைக்கு வந்து மறந்துட்டேன். தேங்காய் உடைக்க மறந்தே போயிட்டேன். அதுக்கப்புறம் பூஜைலாம் சாமிலாம் கும்பிட்டு பிறகு ஐயோ தேங்காய் உடைக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சிருந்தேன். அடுப்பு பத்த வச்சோடனே ஆளுக்கு ஒரு வேலையா வந்து அடுப்பு வந்து எரி வைக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க பசங்க. என்னோட சின்ன வயசுல வந்து அம்மா வீட்டுல வந்து பெரும்பொங்கல்லாம் வச்சிருக்காங்க. எனக்கு அந்த ஞாபகம் கொஞ்சம் கொஞ்சம் இருக்கு. அதுக்கப்புறம் மறந்துருச்சு. அந்த மேடை மாதிரி மொழிவி அதுல வந்து பிள்ளையார் படைச்சு வைப்பாங்க. இந்த மாதிரிலாம் ஒரு சிலதான் மறந்துருச்சு. இல்லைன்னா வந்து பெரும்பொங்கல் வைக்கலாம்னு சொல்லிட்டு அவருமே வந்து ஆசைப்பட்டு இருந்தாரு. எனக்குமே வந்து பெரும்பொங்கல் வைக்கலான்ற ஆசை. ஏன்னா இருந்து வந்து சொல்லி கொடுத்துருந்தாங்கன்னா எனக்கு வச்சிருப்போம். இதுல இருந்து ஸ்டார்ட் பண்ணிருக்கலாம் நாங்க பெரும்பொங்கல் வைக்கிறதுக்கு. நல்லா தெரிஞ்சுக்கிட்டு அடுத்த வருஷம் பாத்தீங்கன்னா பெரும்பொங்கல் வைக்கலாம்னு சொல்லிட்டு நினைச்சிட்டு இருக்கேன். எங்க ஊர்லாம் கிராமத்துல வந்து வாசல்ல தோண்டி ஒரு ஒரு வீட்டுக்கும் லைனா வந்து வாசல்ல தோண்டி நல்லா பொங்கல் வைப்பாங்க. அதை பெருசு பெருசா அந்த கல்லெல்லாம் வச்சு அதுக்கப்புறம் பொங்கல் வைப்பாங்க. பெரிய பெரிய தவளையை வைப்பாங்க. இப்பயாச்சும் அந்த மாதிரி வைக்கிறது இல்ல. எங்க வீட்டுலுமே பெரிய பெரிய தவளை ரெண்டு தவளை வந்து நிறைய பொங்குவாங்க. அது எங்க யாருமே வந்து சாப்பிட மாட்டாங்க. ஆனா பொங்கி ஆனா வச்சிருவாங்க பெரும்பொங்கல்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் அம்மா வந்து இவ்வளவு இவ்வளவு சாதம் வந்து பொங்குறமே ரொம்ப வேஸ்ட் ஆகுதுன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் சின்னதா வந்து ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இப்போ பெரும்பொங்கல் வைக்கிறதே விட்டுட்டாங்க. அடுப்பு வந்து இந்த மாதிரி வாசல்ல வந்து கல்லு மூட்டி அதுக்கப்புறம் இந்த மாதிரிதான் வந்து அம்மாவுமே வந்து பொங்கல் வைக்க ஸ்டார்ட் பண்ணியிருந்தாங்க. அதெல்லாம் சின்ன வயசுல செஞ்சிருந்தாங்க. அதெல்லாம் கிராமத்துல போய் பாக்குறதுக்கு ரொம்ப நல்லாவே இருக்கும். ஒரு ஒரு வீடும் லைனா வந்து கரெக்டா வந்து சூரியன் வர்றதுக்கும் காலையிலே படைச்சு முடிச்சிருவாங்க. சூப்பரா இருக்கும் கிராமத்துல பாக்குறதுக்கு. மாட்டு பொங்கலுமே அந்த மாதிரி கிராமத்துல பாக்குறதுக்கு எங்க ஊர்லாம் வந்து சூப்பரா இருக்கும். நாங்க வந்து ஒரே ஒரு வருஷம் மட்டும்தான் அம்மா வீட்டுக்கு மாட்டு பொங்கலுக்கு போயிருந்தோம். மத்த டைம்ல வந்து மாட்டு பொங்கல்னா எங்க சொந்த ஊருக்கு, அவரோட சொந்த ஊருக்கு கருநாள் அன்னைக்கு திருவிழாக்கு மலைப்பிள்ளையார் கோயில் திருவிழாக்கு வந்து கிளம்பிடுவோம். எங்க மாமியார் இறந்ததால அந்த வருஷம் மட்டும் எங்களுக்கு பொங்கல் இல்லையா, அதனால அம்மா வீட்டுக்கு வந்து போயிருந்தோம். அப்ப மட்டும் மட்டும்தான் வந்து மாட்டு பொங்கல் எங்க ஊர்ல கொண்டாடுறத வந்து வீடியோ கூட போட்டிருப்பேன். கல்யாணம் ஆனதுல இருந்து ஒரே ஒரு டைம் தான் மாட்டு பொங்கலுக்கு எங்க வீட்டுக்கே போயிருக்கேன். மத்த டைம்லாம் வந்து இங்கதான் இருந்திருக்கேன். இப்போ வந்து தண்ணி நல்லா சூடாயிடுச்சு. பாசி பருப்பும் வெந்துருச்சு. வெறும் பொங்கலா வைக்க கூடாதுன்னு சொல்லிட்டு பாசி பருப்பு தான் ஃபர்ஸ்ட் போட்டு வேக வெந்த பிறகு அதுக்கப்புறம் வந்து அரிசி போட ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். ஃபர்ஸ்ட் வந்து நான் வந்து சூரிய பகவானை வேண்டிக்கிட்டு ஆஹ் அரிசி போட்டுட்டு அதுக்கப்புறம் பசங்க கையால வந்து அரிசி போட சொல்லியிருந்தேன். உங்களுக்கு எப்படி இந்த பொங்கல் போச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. எல்லாருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இந்த வீடியோ வந்து பொங்கல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் வரும்னு தெரியும். இருந்தாலும் வந்து நான் வந்து வாயால வந்து சொல்லவே இல்லை. எல்லாம் வந்து நான் என்னால வாயால சொல்ல முடியாத ஒரு சுச்சுவேஷன்ல வந்து நான் வீடியோ வந்து சொல்லவே இல்லை, விஷ் பண்ணவே இல்லை யாருக்குமே. எல்லாம் வந்து வீடியோ வந்து ஷார்ட் வீடியோ மட்டும் தான் போட்டிருந்தேன். அதனால வந்து இதை விஷ் பண்ணிக்கிறேன். எப்படி உங்களுக்கு வந்து பொங்கல் போச்சுன்னு சொல்லிட்டு சொல்லுங்க. பொங்கல்னால எல்லாரும் வந்து ரொம்ப பிஸியா வேலை வந்து ரொம்ப அதிகமா இருக்கும். அந்த மாதிரி எனக்குமே வந்து வேலை ரொம்ப அதிகமா இருந்தது. கமெண்ட் கூட பாத்தீங்கன்னா ரெண்டு நாளா வந்து ரிப்ளை பண்ண முடியல. அந்த அளவுக்கு வேலை இருந்துட்டே இருந்ததால என்னால ஆஹ் கமெண்ட்ஸுக்கு ரிப்ளை பண்ண முடியல, வீடியோ வந்து சரியா போட முடியல. இப்போ பொங்கல்லாம் பொங்கிடுச்சு. இந்த பொங்கல் வந்து பொங்குன மாதிரி எல்லாரோட வாழ்விலும் வந்து சந்தோஷம் வந்து பொங்கணும். ஒரு வீட்டுல வந்து சந்தோஷம் இருந்துட்டாலே எல்லாமே இருக்குன்னு சொல்லுவாங்க. அதனால இந்த பொங்கல் பொங்குற மாதிரி எல்லாரோட வாழ்க்கையிலும் சந்தோஷம் பொங்கட்டும். பொங்கல் நல்லா வெந்துருச்சு. இப்ப வெல்லம் போட்டு சக்கரை பொங்கலை ரெடி பண்ணிடலாம். எங்க வீட்டுல வந்து சாதா பொங்கல் வந்து யாரும் சாப்பிட மாட்டாங்க. எப்பவுமே பொங்கலுக்கு வந்து சக்கரை பொங்கல் தான் வந்து செய்வோம். நான் வந்து உள்ள வந்து ஒரு ஒரு வேலையா செஞ்சுட்டு இருந்தேன். சாம்பார், இது வந்து சக்கரவள்ளி கிழங்கு, பூசணிக்காய் பொரிக்கிறது, இதெல்லாம் வந்து ரெடி பண்ணிட்டு இருந்தேன். பசங்க கிட்ட பாத்தீங்கன்னா நீங்க வந்து கிண்டிட்டு இருங்க, நான் உள்ள போய் வேலை பார்த்துட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமா சொல்லிட்டு போயிருந்தேன். அதே மாதிரி வந்து அவங்களே கிண்டிட்டு இருந்தாங்க. எல்லாமே ரெடி பண்ணிட்டேன். கொஞ்ச நேரம் அடுப்புல இருந்தா அது குழையுன்றதுனால வந்து விட்டுட்டு போனேன். அடி பிடிச்சிக்கும்பா, நீ வந்து கிண்டிக்கிட்டே இருன்னு சொன்னா, அதனால அஜி வந்து பாத்தீங்கன்னா கிண்டிக்கிட்டே இருக்கா. ஆஹ் சூப்பரா வந்து சக்கரை பொங்கல் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் சாமி கும்பிட வேண்டியதுதான். நாங்க பொங்கல் வச்சு படைக்கிறப்பவே வீட்டுல சாம்பார் சாதம், அந்த பூசணிக்காய் பொரிக்கிறது, வள்ளிக்கிழங்கு பொரிக்கிறது, இதெல்லாம் வந்து நாங்க செஞ்சு படைப்போம். அதே மாதிரி பொங்கல் வைக்கிறதுக்கு வச்சு இறக்கிட்டு அதுக்கப்புறம் உள்ள வந்து பூஜை ரூம்ல வந்து எல்லாம் ரெடி பண்ணிடலாம். வாழை இலை போட்டு சாப்பாடுலாம் போட்டுலாம் விளக்கேத்தின்றதெல்லாம் அதை வந்து ரெடி பண்ணியிருந்தேன். பொங்கல்னாலே அப்ப என்ன விளையுதோ, அந்த சீசனுக்கு வந்து என்ன விளையுதோ அதை வச்சு நம்ம சூரிய பகவானுக்கு உள்ள வந்து படைக்கணும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி பனங்கிழங்கு இப்ப வந்து சீசன் வந்து பனங்கிழங்கு, வள்ளிக்கிழங்கு, பூசணிக்காய் இதெல்லாம் இப்ப வந்து கிடைக்கிற சீசன் இல்லையா? இப்ப என்னென்ன கிடைக்குதோ அதை வச்சு நம்ம சாமி கும்பிடணும். அதனால வள்ளிக்கிழங்கு கிடைச்சது எங்களுக்கு. அதுக்கப்புறம் பூசணிக்காய், மஞ்சள் இதுதான் எங்களுக்கு கிடைச்சது. வள்ளிக்கிழங்குமே வந்து நேத்தே வந்து நான் போய் கேட்டிருந்தேன், இல்ல காலையில தான் வருதுன்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் காலையில போய் வாங்கிட்டு வந்து வச்சு நாங்க வந்து படைச்சிருந்தோம். எங்க வீட்டுல வந்து வள்ளிக்கிழங்கு வந்து வள்ளிக்கிழங்கு வந்து வச்சு படைப்போம். அது வந்து பொரியல் செஞ்சு படைப்போம். பூசணிக்காய், வள்ளிக்கிழங்குல அந்த மாதிரிதான் எங்க மாமியார் செய்வாங்க. அதே மாதிரி நானுமே வந்து கொஞ்சமா வந்து பொரிச்சு வச்சிருந்தேன். படைக்கிறதுக்கு வந்து வாழை இலையில சூரிய பகவானுக்கு உள்ளே வச்சிருந்தேன், பூஜை ரூம்லயும் வந்து வச்சிருந்தேன். இன்னைக்கு நாங்க மா வடை பாயாசம் எல்லாம் செய்யல. நாளைக்கு வந்து மாட்டு பொங்கலுக்கு வந்து கொழுக்கட்டை அந்த மாதிரி வடை பாயாசம் அதை வந்து செய்வோம். அன்னைக்கு செய்யன்றதால இன்னைக்கு வந்து நாங்க எங்க மாமியார் வந்து எப்பவுமே இன்னைக்கு வந்து செய்ய மாட்டாங்க. மறுநாள் மாட்டு பொங்கல் அன்னைக்கு தான் செய்வாங்க. அதனால வந்து இன்னைக்கு இது மட்டும் தான் சாம்பார், இது மட்டும் தான் நான் வந்து செஞ்சிருந்தேன். பூஜை ரூம்ல எல்லாமே ரெடி பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து வெளியில வந்து படைக்க வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. பசங்களுக்கு வந்து இன்னைக்கு வாசல்ல வந்து இந்த மாதிரி கரும்புலாம் நட்டு அடுப்பு வந்து வாசல்ல வச்சு இப்போ பொங்கல் வச்சது ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ரொம்ப எங்கேயுமே இடையே நவரவே இல்லை, என் கூடவே இருந்தாங்க. இந்த பொங்கல் எங்களுக்கு ரொம்ப சிறப்பாகவே போச்சு. போன வருஷம் பொங்கலுக்குலாம் வந்து நாங்கள் புது வீட்டுக்கு வேலைலாம் வந்து நடந்துருந்தது. இன்விடேஷன்லாம் வந்து அடிச்சிட்டு இருந்தோம். அப்பதான் வந்து ரெடி பண்ணிட்டே இருந்தோம். இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா வீட்டுல இந்த வீட்டுல இருந்து பொங்கல் வச்சது ரொம்ப சிறப்பாகவே இருந்தது. ரொம்ப சிறப்பாகவும் போச்சு இந்த பொங்கல். உங்களுக்கு எப்படி இந்த பொங்கல் வந்து போச்சு கமெண்ட்ல சொல்லுங்க. மறுபடியும் அனைவருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு ஒரு கமெண்ட்ஸ் மட்டும் விஷ் மட்டும் பண்ணிக்கிறேன். இன்னைக்கு பதினாறு சசிகலா சிஸ்டரோட பையனுக்கு வந்து ஹரிஷுக்கு வந்து பர்த்டேன்னு சொல்லிட்டு விஷ் பண்ண சொல்லியிருந்தாங்க.
ஹரிஷ் குட்டிக்கு இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். எப்போ ரொம்ப சந்தோஷமா இருக்கணும்னு சொல்லிட்டு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். இதோட அந்த vlog வந்து முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்பதான் என்னோட சேனல் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மறக்காம ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.